டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அஹ் சென்னையில மழை தொடர்ந்து பெய்துகிட்டே இருக்கு. டிட்வா புயல் அதோட நிலை இப்போ எப்படி இருக்கு?
கண்டிப்பாக டிட்வா புயல் தற்பொழுது அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து தாழ்வு மண்டலமாக மாறியது உங்களுக்கு தெரியும். இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா செயலிழக்க போகுது. இப்போ அது எங்க இருக்குன்னா மரக்காணத்திற்கு நேர் கிழக்கே அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவுல மாலை ஐந்தரை மணிக்கு நீடித்துக் கொண்டிருந்தது. ஐந்தரை மணிக்கு மிக மெல்ல நாலு ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல தான் கரையை நோக்கி நகர்கிறது. இதே வேகத்துல தான் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது புதுச்சேரிக்கும் மரக்காணத்துக்கும் இடையே நள்ளிரவு தான் கரை கடக்க போகுது. அதாவது இன்றைக்கு டிசம்பர் ரெண்டு நள்ளிரவு, டிசம்பர் மூன்று நாளை புதன்கிழமை அதிகாலை தான் கரை கடக்கும். தற்பொழுது சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சற்று சென்னையில் சற்று தீவிரம் குறைவாக இருந்தாலும் திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோரத்துல நல்ல கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அப்படியே கடலோரமும் திருவள்ளூர் மாவட்ட கடலோரத்திலையும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. சென்னைக்கு விட்டு விட்டு மழை சாரல் தூறல் என்று இருந்து கொண்டிருந்தாலும் இந்த மழை பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு கண்டிப்பாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கு தற்பொழுது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு இது கரையை கடக்க நெருங்கும் பொழுது நள்ளிரவுக்கு பிறகு அது கனமழை பொழிவையும் ஆங்காங்கே மிக கனமழை பொழிவையும் ஓரிரு இடங்கள்ல அதிக கனமழை பொழிவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இது கரையை கடக்கும் பொழுது கண்டிப்பாக முயற்சி செய்து முயற்சி செய்து காற்று முறிவு ஏற்படும். காற்று குவிதல் என்பது திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் சென்னையிலையும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதியிலையும் நாளை அதிகாலை, இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை காலையில நேற்று காலை கொடுத்த ஒரு மழைப்பொழிவு போல திடீர் அச்சுறுத்தலை கொடுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு இந்த நிகழ்வானது தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து நகரும் பொழுது நாளையே மீண்டும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடங்கப் போகிறது. டெல்டா மட்டுமல்ல, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், பிறகு தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று நாளையே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடங்கப் போகிறது. தொடர்ந்து இது எட்டாம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும். சில நாள் கன மிக கன மழைப்பொழிவு கூட ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இதனிடையே அடுத்த நிகழ்வு ஆறாம் தேதி ஏழாம் தேதி வட இலங்கை வழியாக இந்த நிகழ்வோடு வந்து இணைந்து வரக்கூடிய எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை எட்டாம் தேதி வரைக்குமாவது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கன மிக கன மழைப்பொழிவு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அப்போ இரண்டு நிகழ்வுகள் சேர்ந்து வரப்போகுதா சார்?
ஒரு நிகழ்வு இங்கிருந்து கரை கடந்து செயலிழந்து தென் மாவட்டங்கள் நோக்கி போய் அது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய அந்த வேளையில புதிதாக ஒரு நிகழ்வு தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வந்திருக்கிறது. அது நாளை அது அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அது மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கில வட இலங்கை வந்தடைய போகிறது. அது ஒரு பெரிய புயல்லாம் கிடையாது. காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி, அது தென் மாவட்ட ஆஹ் நிகழ்வோட சேர்ந்து, அதாவது இந்த கரை கடந்து போய் தென் மாவட்டத்துல நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியோட போய் இணைந்து கொண்டு ஒரு தீவிர மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஆறு ஏழு எட்டு தேதிகளில் கனமிக மழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
அ தரைக்காற்றும் வீசும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்தாங்க. அந்த காற்றோட வேகம் எப்படி இருக்கும் சார்?
தரை அதாவது காற்று என்பது புயலுக்கு தான் காற்று, மண்டலத்துக்கு இருக்கும் காற்று. இப்போ அது செயலிழக்க போகிறது. ஆக ஒரு வெல்மார்க் லோ பிரஷர்ல ஒரு காற்றே இல்லை, இருக்காது. இலைகள் லேசா அசையலாம், மரக்கிளை கூட கூட அசையாது. இலைகள் அசையலாம், பழுத்த இலைகள் விடலாம், அவ்வளவுதான். இதுல காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். இது மழை தரும் நிகழ்வாக வளிமண்டலத்துல மேலடுக்குல இருகாற்று இணைவு ஏற்பட்டு மேலடுக்கிலிருந்து வரக்கூடிய மழை பொழிவுதானே தவிர கீழே எந்தவித காற்றும் இருக்காது. மேலடுக்குல இருக்கும் காற்று, அது நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு பொழியும் பொழுது காற்றே இருக்காது. கரை கிடக்கும் இடம் அது மரக்காணமாக இருந்தாலும் புதுச்சேரியாக இருந்தாலும் அங்கு உள்ளவங்க யாரும் அச்சப்பட தேவையில்லை. ஒரு சாதாரண மழை தரும் நிகழ்வாக கடந்த இடம் போன இடம் தெரியாத அளவிற்கு நகர்ந்து போகும்.
அ வடசென்னை பகுதிகள்ல மழை வந்து நம்மளுக்கு தொடர்ந்து பார்க்க முடியுது அந்த மழைய. இந்த மழை வந்து நாளைக்கும் இதே நிலைமையில தான் இருக்குமா? இல்லன்னா ஒரு அளவு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கு இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை கண்டிப்பாக நள்ளிரவுக்கு பிறகு இரட்டிப்பாகும். நாளை அதிகாலை அது கன மிக கனமழை பொழிவாக கூட மாற வாய்ப்பு இருக்கு. நாளை காலையும் கனமழை தொடரும், மிக கனமழை பொழிவு கூட இருக்கலாம். ஆக நேற்று அதிகாலை காலையில பெய்த ஒரு மழைப்பொழிவு போல, அதிகாலைன்னு சொல்ல முடியாது, காலை மதியம் பெய்த மழைப்பொழிவு போல இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை காலையில கன மிக கனமழை பொழிவு திருவள்ளூர் மற்றும் சென்னை செங்கல்பட்டு மாவட்ட கடலோரத்திற்கு தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு கொடுத்த பிறகு நாளை மதியத்திற்கு பிறகு தீவிரம் குறைந்து விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். நாளைக்கு வெயில் வருவதற்கு வாய்ப்பில்லை. நாளை விட்டு விட்டு மழை இருக்கும். மாலைக்கு பிறகு லேசா வெளிச்சம் வரலாம். நாளை வெளிச்சம் கூட வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவுதான். வரக்கூடிய வியாழக்கிழமை கண்டிப்பாக வெயில் வந்துவிடும். ஆனால் அந்த வெயில் வந்தாலும் கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று அதாவது வந்து நுழைந்து இரு காற்று இணைந்து விட்டு விட்டு மழை இருந்து கொண்டுதான் இருக்கும் எட்டாம் தேதி வரைக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக இருக்காது. ஒரு மூன்று ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளார மழை இருந்து கொண்டே இருக்கும். இதுல நாளைக்கு பெய்கிற காலை அதிகாலையில பெய்கிற மழையும் நாளை காலை பெய்கிற மழையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்று தெரிகிறது. அதற்கப்புறம் படிப்படியாக குறையும். செவ்வாய்க்கிழமை நன்றாக குறையும். இருந்தாலும் காய விடாத மழை இருந்து கொண்டே இருக்கும்.
ம். Okay sir, okay. இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இது மறுபடியும் டெல்டா மாவட்டங்களுக்கு திரும்ப போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள்ல பெஞ்ச மழையினால அந்த பயிர்கள் எல்லாமே சேதமாகி இருக்கு அப்படின்னு விவசாயிகள் எல்லாருமே தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் போகக்கூடிய அந்த மழையும் ஏற்கனவே ஏற்பட்ட அந்த பாதிப்பை ஏற்படுத்துமா? இல்லன்னா மிதமாகவே போயிட்டு போகுமா?
அதாவது ஏற்கனவே பெய்த மழையால் பயிர்கள் மூழ்கி இருக்கிறது, வடிந்து கொண்டிருக்கிறது. இப்போ கூட நம்ம முழுமையா வடிய முடியவில்லை, அது மெல்லதான் வடிந்து கொண்டிருக்கு. இப்ப திடீரென்று நாளை டெல்டாவிற்கு மழை வரப்போகுது. டெல்டான்னு இல்ல, நம்ம ஏற்கனவே you turn போட்டு திரும்பவும்னு தான் சொல்லி படம்லாம் வரைஞ்சிருந்தோம், அதன்படிதான் வருது. எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதுதான். இருந்தாலும் வடிவதற்குள்ளே இந்த மழை வருகிறது என்பதன் காரணமா கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கிறது. இருந்தாலும் இந்த மழை பழையபடி ஒரு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்லாம் கொடுக்காது, சுமார் ஐந்து பத்து சென்டிமீட்டருக்குள்ள இருக்கும். அதாவது வேகமாக வடிவும் வடிய விடாமல் வடிவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும், கூடுதல் மேல நீர் சேரும் என்பதனால பத்து லிட்டர் வடிஞ்சதுன்னா மேல ஒரு மூணு லிட்டர் மழை கொட்டிக்கிட்டு இருக்கும், மேல ஒரு மூணு லிட்டர் கிடைக்கும். அது பத்து லிட்டரும் சீக்கிரம் வடியாமல் மேலும் ஒரு மூணு லிட்டர் கொடுக்கும்போது அது வடிவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும், அப்படிதான் சொல்லலாம். ஆக மழைப்பொழிவு பெரிதாக பாதிக்கும் மழை அல்ல, வடிவதில தாமதம் ஏற்படுத்தும், அவ்வளவுதான் சொல்லலாம்.
அ இப்போ டிசம்பர் முதல் நாளே இந்த மாதிரி கனமழைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் முழுவதுமே வடகிழக்கு பருவமழையோட தீவிரம் இப்படிதான் இருக்குமா? இல்லன்னா மழை வந்து அ கொஞ்சம் குறைவா எதிர்பார்க்கலாமா?
அதாவது அதாவது இந்த மாதத்துல நிகழ்வுகள் இருக்கு. இப்ப அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஒரு நிகழ்வு இருக்கு. ஆனா அது சென்னைக்கு கொடுக்கும், ஆனால் உள்ளே எட்டி பிடிக்காது. இலங்கை அருகே வரும் தென் மாவட்டங்கள் அல்லது கன்னியாகுமரி உள்ள குமரி கடல் வழியாக மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய அஞ்சு ஆறு ஏழு தேதிகள் இல்ல, ஏழு தேதிகள் அது அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில இந்த மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அரபிக்கடல் போனாலும் கிழக்கு காற்று வந்து கொண்டே இருக்கும். பின்னாடியே இன்னொரு நிகழ்வு பதினொன்னாம் தேதி பன்னெண்டு பதிமூணு பதினாலுல வந்துடும். அது என்ன சொல்லலாம்னா, வாரம் மூன்று நாள் மழை வலுவாக இருக்கும், மீத நாள் மிதமாக லேசாக இருக்கும். மூன்று நாள் வலுவான மழை பரவலான மழையாக இருக்கும். சென்னைக்கும் இருக்கும், அது டெல்டாவுக்கு இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு வலுவாக இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரமும் கன மிக மழை பொழிவு கூட இருந்து கொண்டே இருக்கும் அப்பப்போ. இந்த அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஏழு, பிறகு அதுக்கப்புறம் ஒரு பதினொன்னு பன்னெண்டு பதிமூணாம் தேதி, அப்புறம் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி, இப்படி நிகழ்வுகள்லாம் இருக்கு. கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வலிமையான நிகழ்வு இருக்கு. பொங்கலுக்கும் மழை இருக்கு, பொங்கலுக்கே மழை இருக்கு இந்த வருஷம். பொங்கல் வைக்கும் பொழுதும் டெல்டா தென் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்க போகுது இந்த வருஷம். பொங்கலுக்கு மழை இருக்கு, பொங்கலுக்கு முன்னாடியும் ஒரு நிகழ்வு இருக்கு, பொங்கலுக்கு பின்னாடி குடியரசு தினத்துக்கும் பொங்கலுக்கு இடையிலையும் நிகழ்வு இருக்கு. அது ஜனவரி இறுதி வரை இந்த வடகிழக்கு பருவமழை தொடரும். மழை பொழிவு கண்டிப்பாக நிறைய கொடுக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நிறைய எல்லா எல்லா தெற்காசிய நாடுகளையும் பாதிச்சிச்சு மழை. இன்னும் மீதம் இருக்கிறது இந்தியா மட்டும்தான், தமிழ்நாட்டுல. இதுக்கும் கொஞ்சம் பாதிக்கும் மழைகள் தெரிகிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் இந்த பகுதிகளுக்கு எல்லாமே. மீண்டும் ஒரு இலங்கைக்கும் மழை இருக்கு. நேரடியா அதை பாதிக்காம தமிழ்நாட்டுக்கு வந்துடாது. இலங்கைக்கும் மீண்டும் ஒரு மழை இருக்கு, தமிழ்நாட்டுக்கும் மழை இருக்கு. இப்படித்தான் தெரிகிறது வானிலையோட அமைப்பை பொறுத்த வரைக்கும்.
ஜனவரி மாத இறுதி வரை மழை நிகழ்வுகள் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கிறிஸ்துமஸ் வரைக்கும் அளவா இருக்கும், பாதிக்காது, கொஞ்சம் அளவா இருக்கும். மழை அப்பப்போ கனமா இருக்கும், கொஞ்சம் பாதிப்பு இல்லாம கொஞ்சம் நனைச்சுக்கிட்டே இருக்கும், ஈரம் இருந்துட்டே இருக்கும், மிதமா இருந்துட்டே இருக்கும். கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம் வலுப்பெறுகிறது மழை.
ஓகே. நன்றி சார், நன்றி. நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
நன்றி.